Welcome to Tamil info TV. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் பருப்பு வச்சு சுவையான மசாலா வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் வந்து ஒரு 3 டம்ளர் ரேசன் பருப்பு எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, முருங்கீரை, நம்ம எந்த கீரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சீரகம், இஞ்சி பூண்டு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் 5 மிளகாய். நீங்கள் காரம் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. அப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து அதில் மிளகாய், சோம்பு, ஜீரகம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். தரு தருன்னு இருக்கிற மாதிரி கொஞ்சம் அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அடுத்து ரேஷன் பருப்பை வந்து ஊறிடுச்சு நல்லா. ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை, ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சா போதும். அரிச்சுக்கணும். அரித்து நம்ம மிக்சி ஜாரில், பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். அரிச்சிட்டு சேர்த்துக்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா அடியே கல் மண் அந்த மாதிரி இருந்தால் அடியே இது பண்ணி தங்கிடும். அடுத்து அதை மிக்சி ஜாரை ஒரு 2 ஓட்டு ஓட்டிட்டு ஒரு தருதருன்னு ஆனதுக்கப்புறம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கலாம் அந்த மசாலா, அதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு 2 ஓட்டு ஓட்டணும். கையில் எடுத்து பாருங்கள், வடை சுடுற அளவுக்கு நல்லா தருதருன்னு இருக்கிற மாதிரி. ரொம்ப மையவும் அரைக்க தேவையில்லை. வடை சுடுற பதத்துக்கு நம்மளுக்கே தெரியும். உருட்டி இப்படி தட்டி போடுற அளவுக்கு பார்த்து நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, முருங்கைக்கீரை, நம்ம எந்த கீரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். செங்கீரை அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு லைட்டாக மட்டும் போடுங்க. இது வடை பொறுத்தளவு லைட்டாக போட்டாவே கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் உப்பு கொஞ்சம் கரெக்டாகவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். அடுத்து இப்படி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வடை வேணுங்கிறத பொறுத்து மாவை உருண்டை பிடிச்சி இப்படி கையில் தட்டி கொதிக்கிற எண்ணெயில் போடணும்.
நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இப்படி திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். ரொம்ப அதிகமாகவும் வேக வைக்க தேவையில்லை. வடை சுடுற பதத்துக்கு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு பொரித்து எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சுவையான வடை ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு ரேஷன் பருப்பெல்லாம் சாப்பிட்டா வாயு பிடிக்கும், ஒரு சிலருக்கு குழம்பு வச்சா சேராது, சாப்பிட முடியல, டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும். அதுக்கு பதில் பருப்பை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். Thank you.